உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா?
டேய், எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாவுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது?
யார் சார் இவரு? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல. தெரியலையே.
டேய், யாரா நீ?
தஞ்சை தாராளசாமி.
ஏய் ஏய், ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி கெட்ட போட்டேன்னா என்ன அடிச்சே கொன்றாதீங்க.
டாக்டர்,
என்னுடைய மெடிக்கல் சர்வீஸ்லயே இந்த கேஸ் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.
இல்லைன்னா காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
நீ யாரையும் நம்ப மாட்டியா?
நம்புறேன், எல்லாரையும் நம்புறேன்.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. இனிமேல் கொலையா பண்ண மாட்டேன். நீங்க ஆத்தாட சத்தியம் பண்ணது எப்படியோ ரகசியமா தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து உங்களுக்கு.
ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மிருகத்தை மட்டும் நான் நம்ப மாட்டேன்.
அதுக்கே நான் என் மூஞ்சிய கக்கூஸ் போற மாதிரி வச்சுக்கிறேன். சீ, நல்லா வையே.
என்னடா பழைய பிளேட்ல பைல்ஸ் ஆபரேஷன் பண்ண மாதிரி இப்படி கத்தின்னு ஓடுறான்.
என்னடா அச்சு டாக் மாதிரி அந்த பொண்ணையே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்க? அதுக்கு யோ பயா யோ பயா.
இதெல்லாம் ரொம்ப ஓவர், அளவுக்கு மீறி போய்கிட்டு இருக்கு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
I love.
உங்களுக்கு கணேஷ் யாராச்சும் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
அப்படி அப்படி யாரும்.
போங்கடா போங்கடா, போறப்ப ஏதாச்சும் பொருளை விட்டு போங்கடா, உசுர விட்டு போயிடா, பக்கிடா.
அதுவும் கணேஷ்ன்ற கேவலமான பேர்லாம் எனக்கு ஃப்ரெண்ட் இல்லை மேம். வரேன் மேம்.
இப்படிதான்டா, இப்படித்தான் எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு இருக்க நீ.
நான் சொன்ன உங்க ஏரியாவா? இந்த ஏரியா அந்த ஏரியா.
எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாதுடா. ஏன்னா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லி.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
இந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்படி நடிப்பான்னு தானே கேட்டேன். நான் நடிச்சு காட்டுறேன்டா. வாத்தா இந்த மூஞ்ச நீங்க பாப்பீங்கடா.
மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிருக்காங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது?
ஒரு டான்ஸ் ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே.
ஐயோ, அவன் உள்ள இருக்கிறத விட நீ பண்றதெல்லாம் பார்க்கும் போதாண்டா லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
எனக்கு நிறைய சோழி அடக்கியா விடியா.
பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
ஷல்லல்லா ஷல்லல்லா ரெட்டை கால் வெண்ணிலா. அள்ளிக்கொள்ள ஆசை கல்வன் எங்கே வருவானோ?
உனக்கு சொல்லி கொடுத்தது யாரு? உன்னை தூண்டி விடுறது யாருங்கிறது பூரா எனக்கு தெரியும். வக்காலி காலையில வச்சுக்கிறேன்.
செத்த பாம்பு அடிக்கிற பரம்பரையில புரட்டாடா. என்னைக்காவது மறுபடியும் அல்வா பிடிக்கிற தெம்பு இருந்தா வாடா.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை
வந்து வெட்டா. இங்க தாண்டா இருப்பேன், இந்த மண்ணுல தாண்டா இருப்பேன். வீச முடிஞ்சா வீச.
லூசுடா, லூசு இல்லனே மென்டலு.
அங்கிள், நீங்க எல்லாம் போதி தர்ம செட்டு போர்டிங் பாஸ தொலைச்சிட்டு எமனையே ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்க.
இவங்களை தூரமாண்டு வேடிக்கை பார்த்தாலும் துயரம் சுத்தி சுத்தி அடிக்கிறா.
யோ, என்ன அது? எப்ப பார்த்தாலும் கிட்ட கிட்ட வந்து மூஞ்ச கட்டி இந்த பொண்ணை பயமுத்துறதே வேலையா போச்சு.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
உன் இடத்துலயே வச்சு உன்னை நான் செஞ்சிருப்பேன். என்னமோ உலகமே உன் காலுக்கு கீழே இருக்கிற மாதிரி நினைச்சு.
ஐயோ காட்டாடி பல்லு.
ஆத்தா குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
அடுத்த அரை மணி நேரத்துல உன் வாழ்க்கை எப்படி மாறிச்சு பாத்தியா? அதான் உன்னை கொஞ்சம் ஆட.
அட பாவிகளா, மீசையும் மருவும் வச்சா அது மாறு வேஷமாடா? மாறு வேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சேடா உங்களால.
அண்ணே அங்க ஒருத்தன் நம்மள பாத்துட்டு பாருங்க.
இருடா வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியாட்டா இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
உன் ஆளு உன் இடம், நீ நினைச்சா நான் என்ன வேணாலும் பண்ணலாம், எனக்கு பயம் இல்ல.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
எப்படி
யாரா அவன் செடிக்கு அடியில முளைக்கிற நாய்க்கூட மாதிரி திடீர்னு முளைச்சு வந்து நிக்கிறான்?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
லவ் பண்ணல லவ் பண்ணல லவ் பண்ணல.
ஐயாவும் தான் ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்கிறாரு. கண்ணுல தான் ஒரு சொட்டு கண்ணீரை கூட காணும்.
அந்த சாமி தெரியும்ல, அந்த சாமி தெரியும்ல, அந்த சாமி தெரியும்ல, அந்த சாமி தெரியும்ல, அந்த சாமி தெரியும்ல.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எங்க இருக்க?
ரோட்ல. அவ வீட்ல.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார். சார் எரிக்கிறோமா புதைக்கிறோமா சார்?
ஏற்கனவே எரிஞ்சு தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. Drama finish.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
ஏய், எதை எதை ஊத்துனா எப்படி எப்படி எரியும் தெரியுமாடா? விளக்கெண்ணெய் ஊத்துனா நின்னு எரியும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நல்லெண்ணெய் ஊத்துனா நல்லா எரியும். மண்ணெண்ணெய் ஊத்துனீங்கன்னா மச மசன்னு எரியும்.
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது, ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
தேங்காய் எண்ணெய் ஊத்துனா தெளிவா எரியும், ஆசிட் ஊத்துனா அப்பவே எரியும், டீசல் ஊத்துனா அப்படி இப்படி எரியும், பெட்ரோல் ஊத்துனா.
ஏன் இருபத்தஞ்சு ஒரு சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல.
இல்ல நான் பாட்டு போனா தப்பு இல்லைமா, துண்டு துண்டாயிடுவேன்.
ஏய் ஏடா, என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
சரி விடு, நான் சும்மா போறேன் பாத்தியா?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
இங்க கச்சேரி நடக்குதுல்ல, வந்து ஒரு கை போடுறது.
எனக்கு நிறைய சோழி அடக்கியா விடியா.